நாலு விதமான அரிய ஆசனங்கள்ல ஐயப்பன் வீற்றிருந்து அருள் புரிவதாக சொல்றாங்களே, அது உண்மையா இருந்தா எவ்வளவு சிறப்பா இருக்கும்.
ஆமா, தியானபிந்து ஆசனம், கிருகநாரிய பீட ஆசனம், குதபாத சிரேஷ்டாசனம், அஷ்டகோண சாஸ்தா பீடம், இப்படி நாலு விதமான அரிய ஆசனங்கள்ல ஐயப்பன் வீற்றிருந்து அருள் புரிவதாக சொல்றாங்க. இந்த நாலு ஆசனத்திலையும் ஐயப்பன் எப்படி இருப்பாரு, எந்தெந்த திசையை நோக்கி இருப்பாரு, என்ன விதமான சக்திகள் அந்தந்த ஆசனத்துல இருந்து வெளிப்படும், இதெல்லாம் ரொம்ப சிறப்பு மிக்கதா சொல்லப்படுது.
முதல்ல தியானபிந்து ஆசனத்தை பத்தி பார்க்கலாம். தியானம்னாலே அமைதி, நிம்மதின்னு ஒரு உணர்வு வருமே. அந்த மாதிரி தியானபிந்து ஆசனத்துல ஐயப்பன் ரொம்ப அமைதியான திருக்கோலத்துல காட்சி தருவாருன்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்படின்னா தியானம், யோகம் இதெல்லாம் பயில்றவங்களுக்கு இந்த தியான பிந்து ஆசனத்துல இருக்கிற ஐயப்பனை வணங்குறது ரொம்ப சிறப்புன்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமா, நிச்சயமா. தியானத்துல முன்னேறணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தியானபிந்து ஆசனத்துல இருக்கிற ஐயப்பனை தியானிச்சு பார்க்கலாம். இந்த ஆசனத்துல ஐயப்பன் வந்து தன்னோட இரு கைகளையும் ஞான முத்திரையில வச்சிருப்பாருன்னு சொல்றாங்க. இது நமக்கு ஞானத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துது.
அடுத்து கிருகநாரிய பீட ஆசனத்தை பத்தி பார்க்கலாம். இந்த ஆசனத்துல ஐயப்பன் வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டு அமர்ந்திருப்பாருன்னு சொல்றாங்க.
இந்த ஆசனம் நமக்கு சொல்ல வர்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நாம எப்படி இருக்கணும்னு. வலது கால் மடக்கி வச்சிருக்கிறது நமக்கு கட்டுப்பாடு அவசியம்னு சொல்லுது.
புரியுது.
அதே மாதிரி இடது கால் தொங்க விட்டிருக்கிறது நமக்கு நாம சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லுது. இந்த ரெண்டுத்தையும் சமநிலைப்படுத்துறது தான் வாழ்க்கைன்னு இந்த ஆசனம் நமக்கு உணர்த்துது. கிருக நாரிய பீட ஆசனத்துல ஐயப்பன் தன்னோட வலது கையில அபாய முத்திரையும் இடது கையில யோக பிராண முத்திரையும் காட்டி அருள் புரிவாருன்னு சொல்றாங்க. அந்த முத்திரைகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொல்லுவீங்களா?
நிச்சயமா. அபயமுத்திரை நமக்கு பயம் கொள்ளாதே, நான் உன்னை காப்பாத்துவேன்னு சொல்லுற மாதிரி இருக்கு. யோக பிராணமுத்திரை நமக்கு நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற சக்திய உணர வைக்குது.
சரி, இப்போ மூணாவது ஆசனம் குதபாத சிரேஷ்டாசனம் பத்தி பார்க்கலாம். இந்த ஆசனத்துல ஐயப்பன் வலது காலை நீட்டியும் இடது காலை மடக்கியும் அமர்ந்திருப்பாருன்னு சொல்றாங்க. இந்த ஆசனம் நமக்கு தைரியத்தையும் உறுதியையும் தருமாம். வாழ்க்கையில நாம எந்த சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் தைரியமா இருக்கணும். எந்த சோதனையிலுமே விட்டு கொடுக்காம நின்னு போராடணும்னு இந்த ஆசனம் நமக்கு உணர்த்துது.
அப்போ வாழ்க்கையில தைரியமா எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள்ல இருக்கிறவங்க இந்த குதபாத சிரேஷ்டாசனத்துல இருக்கிற ஐயப்பனை வணங்கலாம்.
ஆமா, நிச்சயமா. குதபாத சிரேஷ்டாசனத்துல ஐயப்பன் தன்னோட வலது கையில அபான பந்த முத்திரையை காட்டுவாருன்னு சொல்றாங்க.
இந்த முத்திரை நமக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை அழிச்சு நேர்மறை எண்ணங்களை வளர்க்க உதவுமா. இறுதியா நாலாவது ஆசனம் அஷ்டகோண சாஸ்தா பீடம். இந்த ஆசனத்துல ஐயப்பன் 8 திசைகளையும் நோக்கி அமர்ந்திருப்பாருன்னு சொல்றாங்க. இந்த ஆசனம் நமக்கு எல்லா திசைகளிலிருந்தும் காக்கும் சக்தியை தருமாம்.
அஷ்டகோண சாஸ்தா பீடத்துல ஐயப்பன் தன்னோட 8 கைகள்லயும் 8 விதமான ஆயுதங்களை வச்சிருப்பாருன்னு சொல்றாங்க. இது எல்லா விதமான தீய சக்திகள்ல இருந்தும் நம்மளை காத்து ரட்சிக்கிற சக்தியை குறிக்குது.
ஆமா, சரியா சொன்னீங்க. இப்படி 4 விதமான அரிய ஆசனங்கள்ல ஐயப்பன் வீற்றிருந்து நமக்கு அருள் புரிவதாக சொல்றாங்க. எந்த ஆசனத்தில் இருந்தாலும் ஐயப்பன் நம்ம குல தெய்வம். நம்ம எல்லோரையும் காத்து ரட்சிக்கிற சக்தி அவருக்கு உண்டு. சுவாமியே சரணம் ஐயப்பா.